கண்ணதாசன் பாடல் எழுதிய ஒரு டியூனுக்கு வாலியும் பாடல் எழுதியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அந்த தகவலை தான் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MS Viswanathan இசையில் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பாடல் பல்லவி நீளமாக இருந்ததால் படத்தில் வைக்கப்படாத நிலையில் அதே டியூனுக்கு கவிஞர் வாலி தனது ஸ்டைலில் பாடல்களை எழுதி ஹிட் அடித்துள்ளார். 1964ஆம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம் பச்சை விளக்கு. சிவாஜி, எஸ்.எஸ். ராஜேந்திரன், நாகேஷ், சவுகார் ஜானகி, விஜயகுமாரி ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இந்த படத்திற்கு MS Viswanathan இசையமைக்க கண்ணதாசன் பாடல்களை எழுதியிருந்தார். இந்த படத்தை அரங்கனால் என்பவர் தயாரித்திருந்தாலும் AV Meiyappa Chettiar தயாரிப்பு மேற்பார்வையாளராக இருந்துள்ளார். இந்த படத்திற்கான பாடல் கம்போசிங்கின் போது MSV ஒரு டியூன் போட அதை கேட்ட கண்ணதாசன் ரொம்ப மென்மையாக சூப்பராக இருக்கு என்று சொல்லிவிட்டு பாடல் எழுதியுள்ளார். பொன்மலர் செண்டு மூலம் முகமாக இருவண்டு வழியாக என்று எழுதிய இந்த பாடல் அனைவருக்கும் பிடித்திருந்தது. ஆனால் பாடலை கேட்ட AV Meiyappa Chettiar பல்லவி நீளமாக இருக்கிறது, ரசிகர்களை கவராது என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் டியூனுக்கு தான் பாடல் எழுதியிருக்கிறேன் என்று சொல்ல, நான் டியூன் பாடல் இரண்டையுமே குறை சொல்லவில்லை, ஆனால் பல்லவி நீளமாக இருக்கிறது என்று கூறி வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அடுத்த பாடலுக்கான டியூன் போட்டு பாடல் எழுதி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கண்ணதாசனுக்கு பொன்மலர் செண்டு பாடல் மறக்க முடியாமல் இருந்துள்ளார். இதன் பிறகு சில நாட்கள் கழித்து வேறு படத்திற்கு கம்போசிங் போகும்போது MSவிடம் புதிதாக டியூன் போடாதே, ஏற்கனவே போட்ட அந்த பொன்மலர் செண்டு டியூன் போடு என்று சொல்ல MSV தயங்கியபடி முக்தா சீனிவாசன் தயாரிக்கும் பூஜைக்கு வந்த மலர் படத்திற்காக அந்த டியூனை கொடுத்து விட்டோம் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் பாடல் எழுதியாச்சா என்று கேட்க எழுதியாச்சு, வாலிதான் எழுதியிருக்கிறார் என்று MSV கூறியுள்ளார். மையேந்தும் விழியோடு மலர்ந்தும் குழலோடு என்று இந்த பாடலை கேட்ட கண்ணதாசன் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு போய் கவிஞர் வாலிக்கு போன் செய்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாய் என்று பாராட்டியுள்ளார். அதன் பிறகு பொன்மலர் செண்டு என்பதை மறந்த கண்ணதாசன் மையேந்தும் வெளியாட என பாடத் தொடங்கியதாக அவரது மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் கூறியிருந்தார்.